ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
இந்த வசனத்தை கேட்டோடனே நமக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கேமராக்களை பயன்படுத்தி நம்மளை வந்து கண்காணிக்க போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோங்க. ஆனால் அதுக்கும் மேலே ஒரு விஷயத்தை வந்து ரஷ்யா வந்து இப்போ பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. டார்கெட்டை வந்து குறி வைக்கிறதுக்காகவும் டார்கெட்டை நோக்கி மிஸ்ஸில் வந்து கைடன்ஸ் பண்ணுறதுக்காகவும் வீடியோ கேமரா பொருத்தப்பட்ட ஒரு லைட் வெயிட் மிஸ்ஸில் வந்து இப்போ ரஷ்யா உருவாக்கி இருக்கிறதா அவங்க சொல்லிக்கிறாங்க. செல்லியாபின்ஸ்க் அப்படிங்கிற பகுதியில் ரஷ்யாவுக்கு ஒரு பிரபலமான ஒரு மிலிட்ரி இன்ஸ்டிடியூஷன் வந்து இருக்குங்க. அந்த மிலிட்ரி இன்ஸ்டிடியூஷனில் ஸ்பெஷலிஸ்டாக பணியாற்றக்கூடிய அலெக்சாண்டர் ரோடிகோ அப்படிங்கிற ஒரு நபர் தான் இந்த மிஸ்ஸில் வந்து உருவாக்கியிருக்காரு அப்படின்னு ரஷ்யா வந்து தெரிவிக்குது. இரையை வந்து வேட்டையாடும் போது புறாவுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறாவோட ரெக்கையிலேருந்து அதிகப்படியான சத்தம் வந்து எழும்பும். ஆனால் இதே இது ஆந்தைக்கு வந்து வேட்டையாடுறது ரொம்ப எளிமையாக இருக்குங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்தை வந்து பறக்கும்போது எந்த ஒரு சத்தமும் எழும்பாது. இந்த பழைய கைடட் மிசில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த புறா மாதிரிங்க. ரேடாரு, இன்ஃப்ராரெட்டு, GPS போன்ற தொழில்நுட்பங்களை வந்து பயன்படுத்துறதுனால எதிரிகள் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சி இந்த மிசில்ஸை வந்து தடுத்துருவாங்க. இதற்கு ஒரு மாற்றாக இப்போது ரஷ்யா வந்து ஒரு லைட் வெயிட் மிசிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏவுகணையினால் குறைந்த உயரத்தில் கூட பறக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மரங்களுக்கு நடுவே புகுந்து போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப தாழ்வான உயரத்தில் கூட எளிமையாக இந்த ஏவுகணையால் பறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை உருவாக்குனவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்டிக்கல் ரெகக்னேஷனை வந்து பயன்படுத்துறதுனால எந்த ஒரு சிக்னல்ஸும் இந்த மிசில்ஸ்லேருந்து எமிட் ஆகாதுங்க, வெளியே வராது. அதனால் எதிரிகளால் இந்த மிசில்ஸை வந்து டிடெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா டிடெக்ட் பண்ணால் மட்டும்தான் ஜாமர் போன்ற கருவிகளை பயன்படுத்தி இந்த மிசில்ஸ்க்கு வரக்கூடிய சிக்னல்ஸை வந்து தடுத்து இந்த மிசில்ஸை செயல்பட விடாமல் பண்ண முடியும். அந்த விஷயத்தை இந்த மிசிலில் வந்து பண்ண முடியாது அப்படின்னு இதை உருவாக்குன நபர் வந்து இதை சொல்கிறாரு. இதில் இருக்கக்கூடிய சிறப்பம்சமாக எதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Igla அப்படிங்கிற ஏவுகணையை விட இது வந்து லேசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எந்த ஒரு இடத்துல இருந்தும் இதை வந்து ஏவ முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதில் நமக்கு பயத்தை ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய வழிகாட்டுதல் அமைப்பு வந்து தானியங்கியாக இருக்குங்க. தானாகவே இலக்கை வந்து கண்டுபிடிச்சி தேடி போய் அடிக்கும் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. அதனால தான் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படிங்கிற கான்செப்டுக்கு பொருத்தமாக இந்த ஏவுகணை வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்ற ஏவுகணை மாதிரி இல்லாமல் இதை வந்து குறைந்த செலவுலேயே நம்மளால் உற்பத்தி பண்ண முடியுங்க. எங்கிருந்து வேணாலும் இதை வந்து ஏவலாம். தரைதளம், விமானம், கையில் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஏவுதளங்களில் இருந்து இந்த ஏவுகணையை வந்து ஏவ முடியும். டிரோன்களை கூட இந்த ஏவுகணையை பயன்படுத்தி அழிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது பற்றி பேட்ரிஷியா மெரின்ஸ் அப்படிங்கிற ஒரு டிஃபென்ஸ் அனலிஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா இப்படி தான் கதை விட்டுக்கிட்டே இருப்பாங்க, எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் கதை விடுறாங்க, இது வந்து நம்புகிற மாதிரி இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Automatic Target Recognition அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் இருக்குங்க. இதை வந்து சுருக்கமாக ATR அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொழில்நுட்பம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்காரிதத்தை பயன்படுத்தி டார்கெட்டை வந்து குறி வைக்குங்க. மற்ற பொருட்கள்கிட்ட இருந்து வேறுபடுத்தி டார்கெட்டை சரியாக குறி வச்சு அந்த டார்கெட்டை, அதாவது அந்த இலக்கை வந்து அழிச்சு ஒழிக்கும். எப்படி இலக்கை வந்து இந்த அல்காரிதம் கண்டுபிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃப்ராரெட் சென்சார்ஸ் போன்ற சென்சார்கள்ட்டேருந்து கிடைக்கப்பட்ட தகவலை வந்து இதை அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டார்கெட்டுக்கும் மற்ற பொருட்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடும். அதன் அடிப்படையில் இலக்கை வந்து நிர்ணயம் பண்ணி இந்த அல்காரிதம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவுகணையை போய் அந்த இலக்கை வந்து அழிக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. இந்த தொழில்நுட்பங்கிறது இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் வார்ஃபேரில் இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான். இது ஒன்றும் புதுசாக உருவாக்கப்பட்ட ஒரு இன்னோவேஷன் கண்டுபிடிப்பு கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுவும் எப்போலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, 2003ஆம் ஆண்டுலேருந்து இஸ்ரேலியோட ஏர்ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த Spice 250 அப்படிங்கிற மிசைல்ஸ் வந்து பயன்பாட்டில் இருக்குங்க. இந்த மிசைல்ஸ் வந்து GPS இருக்குது பார்த்தீங்களா, GPS இல்லாத இடத்துலையும் இந்த மிசைலை வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்லக்கூடிய கருத்தும் ரஷ்யா சொல்லக்கூடிய கருத்தும் ஒத்து போகிறது மாதிரி தான் இருக்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருங்காலத்தில் இந்த ATR தொழில்நுட்பத்தை ஏவுகணையில் இருந்து Drone வரைக்கும் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கொண்டு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ATR தொழில்நுட்பம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறுமனே ஸ்ட்ரக்சரை மட்டும் கண்டுபிடிச்சு அழிக்காதுங்க. அதோட நிறம் இருக்குது பார்த்தீங்களா, கலர், அந்த கலரை கூட வேறுபடுத்தி பார்த்து சரியான இலக்கை வந்து தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எழுத்துக்களை முதற்கொண்டும் வேறுபடுத்தி பார்க்கும். அதாவது எழுத்து எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, எழுத்துக்களை முதற்கொண்டும் இதால் ரெகக்னைஸ் பண்ணி அழிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேசிய கொடியை முதற்கொண்டு இதால் கண்டுபிடிக்க முடியும். குறிப்பிட்ட தேசிய கொடியை அழிக்க சொன்னால் அது வந்து அழிக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க மேலே என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சிறிய ரக ஏவுகணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை வந்து சிறிய ரக ஏவுகணையில் வந்து பொருத்துறது அப்படிங்கிறது சாத்தியப்படாத ஒன்றுன்னு பேட்ரிஷியா மரீன்ஸ் வந்து சொல்கிறாங்க. அவங்க மேலே என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ATR மாதிரியான தொழில்நுட்பங்கள் வந்து வருங்காலத்தில் வரக்கூடிய அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதாவது வெப்பன்ஸில் வரக்கூடிய அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு அடிப்படையாக அமையுங்க. அப்படி அடிப்படையாக அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு ஏஐ தானே முடிவு செஞ்சு இதுதான் இலக்கு அப்படின்னு சொல்லி கிளம்பி போய் அந்த இலக்கை வந்து அழிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து மனித குலத்துக்கு ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்றாங்க.
ரஷ்யா சொல்கிற மாதிரி இது ஒன்றும் புதிய தொழில்நுட்பம்லாம் கிடையாதுங்க. இது வந்து பழைய தொழில்நுட்பம் தான். அந்த தொழில்நுட்பத்தை வந்து சோதனை பண்ணி பார்த்தா தான் எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய நாடுகள் வந்து புதிய தொழில்நுட்பங்களை வந்து தாங்க கண்டுபிடிச்சிருக்கதா உலகத்துக்கு வந்து பகிரங்கமாக அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் அதை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வெடிக்கிற வெடிகுண்டு கிடையாது, புஸ்வானம் அப்படின்னு. நம்மளோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வெடிக்கிற ஏவுகணையாக இல்லாமல் புஷ்ஷுன்னு போகக்கூடிய ஒரு புஸ்வானமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அந்த மூன்றாம் உலகப் போரில் இவங்க கண்டிப்பாக அதிகப்படியான தொழில்நுட்பங்களை தான் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் Drone, அப்புறம் இந்த மாதிரியான கேமராக்கள் பொருத்தப்பட்ட ஏவுகணையை தான் பயன்படுத்துவாங்க. இப்படி பயன்படுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய அந்த ரெண்டாம் உலகப் போரில் என்ன நடந்துச்சோ அதுதான் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் உலகப் போர் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டாம் உலகப் போரில் மீதி இருக்கக்கூடிய ஆயுதங்களை வந்து உள்நாட்டு கலவரங்களில் பயன்படுத்தி அதன் மூலமாக அதிகார வர்க்கம் வந்து ஆதாயம் தேடிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெடி மருந்துகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து விவசாயத்தில் கொட்டி விவசாயிகளை வந்து, அதாவது விவசாயிகள் வந்து அது வரைக்கும் தற்சார்பு வாழ்வை வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த தற்சார்பு வாழ்க்கையிலேருந்து விவசாயிகளை வெளியே கொண்டு வந்து அவங்களோட அடிமையாக மாற்றிட்டாங்க. மக்களும் அந்த உணவை வந்து சாப்பிட்டு நோயாளிகளாக மருந்து கம்பெனிகளுக்கு வந்து அடிமையாயிட்டாங்க. இப்படி தான் ரெண்டாம் உலகப் போரில் மக்களை வந்து அடிமைப்படுத்தினாங்க. இப்போ மூன்றாம் உலகப் போரில் இந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் உலகப் போர் முடிஞ்ச பிறகு மக்களை இந்த மாதிரியான டிரோன்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய டிரோன்களை பயன்படுத்தி அடிமைகளாக நடத்துவாங்க. காணொளி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.